எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு. எல்லோருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி டே மதியம் ஆஃப் டே உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் அன்பு உறவுகளே, என்ன கூட நேற்று நிறைய பேர் விசாரித்தாங்க. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஆனால் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் நான் வாழ்த்துக்கள், நான் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணா அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன காரணம்னா, இந்த மாதிரி போகிற இடத்துல ஒரு வாழ்த்து கிடைக்கிறது பெரிய பெரிய யூடியூப் செலிப்ரிட்டிக்கு தான் கிடைக்கும்னு சொன்னாங்க. நம்மள மாதிரி சிம்பிளாக ஆயிரம் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க உறவுகளே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாங்களா? சொல்லுங்கள் உறவுகளே. லைக் போட்ட அந்த கொரோனா கோடி உறவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வணக்கம். யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்னுடைய நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே இனிய மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? உங்களை மாதிரி உறவுகள் நிறைய பேர் இருக்கிறதுனால தான் என்னுடைய சேனல் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா என்னுடைய சேனல் வந்து வளராது. ஏன்னா நீங்கள் சப்போர்ட்டு, உங்களுடைய சப்போர்ட்டு இல்லைன்னா இன் இன்னைக்கு இவ்வளோ தூரம் என்னுடைய சேனல் வந்திருக்காது. அதுக்கு காரணம் உறவுகள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான். ஏன்னா ஒருத்தர் வளர்றாங்கன்னா அவங்கள சுற்றி பத்து பேர் சப்போர்ட் பண்ணால் தான் அவங்க வளர முடியும். இல்லைன்னா வளர முடியாது. ஏன்னா ஒருத்தர் உதவி பண்ணாதான் ஒருத்தர் மேலே ஏறி விட முடியாது. சொந்த கால்லையும் ஒருத்தர் நிற்கணும்னா அதுக்கு நாலு பேர் உதவி பண்ணணும். இப்போ ஒரு விவசாயம் பண்ணுறாங்க, அந்த விவசாயம் வளர்ச்சி அடையுதுன்னா அதுக்கு ஆரம்பத்தில் ஸ்டேஜ்லேருந்து அந்த விவசாயிங்களுக்கு வந்து வேலை செஞ்சு கொடுக்கணும். வேலை செஞ்சு கொடுத்தா தான் ஈல்டும். அந்த டைமுக்கு நல்ல அந்த விவசாயத்தை வந்து அந்த டைம் என்ன நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களோ அந்த விவசாயம் அந்த டைம் நம்மளுக்கு விற்றுக்கிறதா தான் விவசாயிங்களுக்கு லாபம் வரும். விவசாயத்தை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக? சாப்பிட்டீங்களா? ரெண்டு நிமிஷம் மேலே ஆச்சு லைவுக்கு லைவ் போட்டு ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக? சாப்பிட்டீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? எந்த ஊர்லேருந்து என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் கொஞ்சம். எதனால் நான் கேட்குறேன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான். சாப்பிட்டீங்களா உறவுகளே? நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுவோம். லைக் போடாதீங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க, உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான நேரங்களும் காலங்களும் சூழ்நிலைகளும் பாதைகளும் அமைந்தால் இவ்வுலகத்தில் நாம் சாதிக்கலாம். என் அன்பு உறவுகளே, நேரலைக்கு வருகை புரியும் அனைத்து உறவுகளுக்குமே இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வணக்கம். உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான நேரங்களும் காலங்களும் சூழ்நிலைகளும் கடந்தால் நாம் இந்த உலகத்தில் சாதிக்கலாம் என் அன்பு உறவுகளே. Thank you. ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் கொடுவோம். லைக் போடாதீங்க, அப்படி ஒரு லைக் எடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற இந்த லைக்கில் தான் என்னுடைய சேனல் மேலே மேலே வளர்ந்து வந்துட்டுருக்கு. காரணம், ஒவ்வொருத்தரும் லைக் பண்ணாங்களா ஒரு லைக் ரெண்டு லைக் கிடைக்கும், ரெண்டு லைக்கு நாலு லைக்கு கிடைக்கும். அதனால் கேட்குறேன். Thank you friend. I am உறவுகளே, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் நான் வரவேற்கிறேன். லைவில் வந்து ஒம்பது பேர்த்துக்கு மேலே இருக்கீங்க, வாங்க. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என் அன்பு உறவுகளே. நன்றி, thank you. உங்களால் நான் உங்களால் நான் உங்களால் நான் உங்களுக்காகவே நான் என் அன்பு உறவுகளே. Thank you. Hi Sivanandan, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? உங்களுடைய பேர் என்ன சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அப்படியே தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷில் நம்ம தமிழில் மாற்றிக்கலாம். Thank you உறவுகளை. ஆறு பேர் இருக்கீங்க, இப்போ தான் மாற்றினேன். எப்படி இருக்கீங்க? சிரிக்கிறீங்க, என்ன ஆச்சு, என்ன காரணம்? அப்படியா அப்படியாங்கிறீங்க. ஓகே நண்பா. உங்கள் ஊர் எந்த ஊர்? நல்லா இருக்கீங்களா? லைக் போடலாம், அப்படி ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you, நன்றி. நேரலைக்கு வருகை தந்ததுக்கு. என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கான அந்த ஆட்டின் கொடுத்துருக்கேன், எடுத்துக்கோங்க. சேனலுக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பா, thank you. நீங்களும் சேனலா? சிவனேசனா? Okay, thank you, thank you Sivanesan. யா, சாமி வீடியோலாம் போட்டிருக்கீங்க யூடியூப்பில். லைக் போட்டிருக்கீங்க, thank you. நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க உறவுகளே. ஹாய், thank you. Like போட்டிருக்கீங்க, thank you. உங்கள் சேனல் பார்த்தேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பதினஞ்சு சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க, பதினாறாவது சப்ஸ்கிரைபராக நான் வந்திருக்கேன். ஷேர் சாட் வீடியோலாம் போடாதீங்க. அப்புறம் அடுத்த ஆப்லேருந்து வீடியோ ஓனாக வீடியோ போடுங்க. ஒரு வீடியோ எடுத்து அதுக்கு பாட்டு கூட வச்சு விடலாம். யூடியூப்லேயே பாட்டு பாடுற வீடியோ நிறைய எடுத்து போடலாம். அடுத்தவங்களோட வீடியோவும் ஷேர் சாட்டு அடுத்த ஆப்லேருந்து நம்ம வீடியோ போடக்கூடாது. மிக்க மகிழ்ச்சி அப்படிங்கிறீங்க. உங்கள் சேனலுக்கு வந்துட்டு பதினாறாவது சப்ஸ்கிரைபராக நான் வந்திருக்கேன். நீங்கள் நிறைய வீடியோ போடலாம். அப்புறம் லைவ் போடுங்க ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துவிட்டு. அப்புறம் இப்போ வீடியோஸ்லாம் நிறைய போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சீக்கிரம் ரீச் ஆனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் ஏதோ வருஷம் ஆறு மாதம் மூணு மாதம் இப்படி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இப்படி வரும். வந்தால் ஒரு யூஸ் ஆகுமில்ல. அதாங்க உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், ஆள் கொடுத்துருக்கேன். என்னுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்கும், ஓகேவா? இந்த ஷேர் சாட் வீடியோலாம் டெலீட் பண்ணிடுங்க. நீங்கள் ஓனாக போடுங்க, ஏன்னா ஸ்ட்ரைக் வரும், அப்புறம் சேனல் வீணாக போயிடும். ஓனாக பேசி போடுங்க. ஒரு இடத்துல இப்போ ஒரு பற்றி ஒரு உங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தையோ, அப்புறம் வந்துட்டு ஒரு விவசாயத்தை வீடியோ, ஒரு காமெடி, ஒவ்வொன்றா பண்ண பண்ண அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு திறமை வரும். நான் நிறைய சேனலை வந்து நான் சொல்லி காட்டக்கூடாது, என்னால் நிறைய சேனல் நல்லா இருக்கிறாங்க. ஓகே அப்படிங்கிறீங்க, thank you. நீங்கள் எந்த ஒரு என்னுடைய சேனலில் என்னுடைய நம்பர் இருக்கும், இல்லைனா நம்பர் வேணுன்னா சொல்லுங்கள், நான் தரேன். எனக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட் உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். ஓகேவா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? என்னுடைய நேரலைக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸ்க்ரீனை வந்து டப் நிறைய பேர் நம்மளால் வந்து சேனல் வந்து நிறைய ஐடியா கொடுத்துருக்குறேன். நிறைய பேர் சேலரி எடுக்கிறாங்க, அதனால் சொல்கிறேன். சிவகங்கை ஓகே நண்பா, உங்களுடைய பேர் சிவ சிவனேசனா? Thank you நண்பா. என்னுடைய சேனல்ல என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், என்னோடய வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, thank you. நேரலைக்கு வருகை தந்ததுக்கு. நீங்கள் எந்த ஊர்? நான் சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் மிக பிரம்மாண்ட கெடா விருந்தோட அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறேன் மே இருபத்தி நாலாம் தேதி. நீங்கள் வந்து கலந்துக்கணும். என்னுடைய சேனலில் என்னுடைய நம்பரு கொடுத்துருக்கேன், அதில் என்ன டீட்டெயில்னு நான் உங்களுக்கு தரேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிக்க நன்றி அப்படிங்கிறீங்க. மே இருபத்தி நாலாம் தேதி வச்சுருக்கேன். அதில் வந்து ஊனமுற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கு உதவி பண்ணுறேன், நலத்திட்டம் அதில் பண்ணுறேன். அந்த ஃபங்க்ஷனில் அவங்கள வர வச்சு மேடையில் ஏற வச்சு என்னால் முடிஞ்சது ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் பண்ணலாமான்னு இருக்கேன். நீங்கள் கலந்துக்கங்க. உன்னால் முடிஞ்ச அமௌண்ட் அதுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஊனமுற்றோர்கள், இந்த மனநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நிறைய இருக்கிறாங்கல்ல, அந்த அவங்களுக்கு மேலே ஒரு நிதி நிதி உதவியாக கொடுத்து மொதல் ஆண்டு சிறப்பாக பண்ணலாமான்னு இருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா உங்களை மாதிரி உறவுகள் எனக்கு இருந்தால் தான் நான் மேலே உங்களால் முடிஞ்சது பத்து ரூபாய் இருபது ரூபாய் அவங்களுக்கு போய் சேரும். நான் நிறைய ஃபண்டு கலெக்ட் பண்ணி இந்த வீடியோ பண்ணலாமான்னு, இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்தலாமான்னு இருக்கேன். எனக்கு ஏன்னா நிறைய உறவுகள் எனக்கு பழக்கம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர்த்துக்கு மேலே பழக்கம் இருக்கிறாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் பண்ணுறேன். மே மாதம் கண்டா பண்ணோம்னா லீவு. ஹாய் அழுக்கு, ஹாய் அழுக்கா, என்ன சொல்கிறீங்கன்னு புரியல. ம் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ. ஓகே நண்பா, thank you. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள், thank you. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் நான் எதிர்பார்க்குறேன். Thank you நண்பா, thank you. வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன், thank you. Hi சகோ அப்படிங்கிறீங்க. ஹாய், யாருடா நீ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நானும் ஒரு மனிதன் உங்களாட்டம், நீ என்ன யாருடா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நீங்கள் எந்த ஊர்? நான் சேலம் மாவட்டம் சின்ன திருப்பதி. நன்றி அப்படிங்கிறீங்களா? Thank you. நம்மளை நீங்கள் எவ்வளோ திட்டுறீங்களோ திட்டுங்க, ஓகேவா? நான் ஒன்றும் கோவிச்சிக்க மாட்டேன். எப்படின்னா நீங்கள் திட்டுறீங்க, நான் திட்ட மாட்டேன். இதுதான் என்னுடைய இது. நன்றி நண்பா அப்படிங்க. நன்றியெல்லாம் சொல்ல வேண்டாம், நீங்கள் கண்டிப்பாக வாங்க, கலந்துக்கங்க. சிவா குட்டி, இவா இவா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் என்ன ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் சேலம் மாவட்டம். என்னையா செய்கிற செய்ய போகிற என்ன செய்ய போகிற அப்படிங்கிறீங்க. சிவா இவா குட்டி மூணாயிரத்தி எட்நூறு சப்ஸ்கிரைப் வச்சுருக்கீங்க. இதோ உங்கள் சேனல் நான் சப்போர்ட் பண்ணுறேன். மே மாதம் இப்போ இருபத்தி நாலாம் தேதி அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறேன், நீங்கள் கலந்துக்கங்க. நிறைய நல்ல விஷயத்தை அதில் பண்ண போகிறேன், நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். சேனல்லே என்னுடைய சேனல்லே நம்பர் இருக்கும். ரெண்டாவது எனக்கு நம்பர் வேணும்னா சொல்லுங்கள், என்னுடைய நம்பர் உங்களுக்கு தரேன்.
சூப்பர் ப்ரோ யுவா, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்க. ஹாய் அக்கா வாங்க வணக்கம். இதுவும் கடந்து போகும். Congratulation. Okay thank you. கண்டிப்பாக நீங்கள்லாம் கலந்துக்கணும். ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் வருவாங்க. நிறைய கிராண்டாக. அக்கா வாங்க அக்கா வணக்கம். அருணா அக்கா வாங்க வணக்கம். ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? நேரலைக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக எல்லாத்தோடைய லைவுக்கும் வருவேன், சப்போர்ட் பண்ணுவேன். ஓகேவா? நீங்களும் வாங்க, உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறேன். ஓகேவா? உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். யுவா குட்டி இருக்கீங்களா என்னன்னு தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். சூப்பர் ப்ரோ அப்படிங்கிறீங்க. என்னுடைய சேனலில் நீங்கள் நம்பர் இருக்கும், எடுத்துக்கோங்க, கூப்பிடுங்க. ஃபங்க்ஷன் நடத்துகிறேன். அதில் வந்து ஊனமுற்றோர்களுக்கும் முடியாத வயதான காலத்தில் ஒரு ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க வந்து மனநலம் பாதிக்கப்படுறாங்கல்ல, அவங்கள மாதிரி ஒரு நாலஞ்சு பேர்த்த கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு முடியாத நிவாரண நிதி அதை நான் கொடுக்குறேன் அந்த சேனலில். நீங்கள் சேலம் மாதானா சகோ? நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் சின்ன திருப்பதி. என்னுடைய நம்பர் வேணால் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் தரேன். ஓகேவா? எனக்கு ஆதரவு அளிங்க அண்ணா, அன் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அக்கா ஆட்டின்லாம் அள்ளி கொடுக்குறீங்கக்கா, thank you. உங்கள் சேனலுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறேன் அக்கா. உங்கள் வீடியோவும் பார்க்குறேங்க்கா. உங்கள் சேனலுக்கு ஒரு வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. என்னுடைய சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக அதில் ஃபங்க்ஷனில் நிறைய நல்ல திட்டங்கள்லாம் பண்ண போகிறேன். நீங்களாம் வந்து கலந்துக்கங்க. உங்கள் மாதிரி நல்ல நல்ல உறவுகள் வந்தால் தான் நான் மேலே மேலே வளர முடியும். உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய ஆதரவும் நான் எப்பயுமே எதிர்பார்த்துட்டு இருப்பேன். கண்டிப்பாக கலந்துக்க. சகோ நானும் சேலம் தான். மேச்சேரியா? Wow super. Mecheri. நான் சின்ன திருப்பதி. நான் வந்து சின்ன திருப்பதி. என்னை ஒரு நாளைக்கு மீட் பண்ணுறதா இருந்தால் வாங்க. நிறைய விஷயத்தை சொல்லித்தரேன். எப்படியெல்லாம் வீடியோ போடணும் அதெல்லாம் சொல்லித்தரேன். லைவ் போகிறதெல்லாம் சொல்லித்தரேன். போடுங்க சேனல். அடுத்தடுத்து நீங்கள் சேனலில் வீடியோ போடுறதா இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னுடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். உங்களுக்கு மேரேஜ் ஆகியிருந்தால் உங்கள் வீட்டுக்காரோட வாங்க. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வாங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்குது. எங்கே எடுத்திருக்கீங்க? நல்லா இருக்குது. Thank you. இதுவும் கடந்து போகும். சப்ஸ்கிரைபர் ப்ரோ அப்படிங்கிறீங்க. Thank you நண்பா, thank you. நான் இன்னொரு ஐடியில் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ச இது சரவணன் பி விவசாயி சேலம், அது மானிட்டைசர் ஆகிருக்கும். அந்த ஐடியில் தான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் இந்த ஐடியில் பண்ணலை. இந்த ஐடியில் சேனல் வீடியோ பார்த்து லைவ் போட்டுட்ருக்கேன். இந்த ஐடியில் பண்ணியிருக்கேன். சகோ நானும் சேலம் தான், மேச்சேரி. ஓகே சூப்பருங்க. என்னுடைய நம்பர் தரேன், எனக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம சின்ன திருப்பதியில் ஃபங்க்ஷன் நடத்துகிறேன். நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும், நீங்கள் வரணும். ஓகேவா? எல்லாத்தையுமே கூப்பிடுவேன். ஹாய் சொல்லியிருக்கீங்க அக்கா. உங்கள் அனு அக்கா, உங்களுடைய சேனல் உங்களுடைய சேனல் வீடியோவை நான் பார்க்கணும். நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் ப்ரோ அப்படிங்கிறீங்க. Thank you அக்கா, ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you. ஓம் சிவாய நமக. நேற்றெல்லாம் வீடியோ பட்டை தீட்டிருக்கீங்க. சிவாயம் சிவா.
ஓகே சகோ அப்படிங்கிறீங்க. சேனல்லே நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க. இல்லைனா கூட நான் நம்பர் தரேன், உங்களுக்கு வேணுனாலும் கூப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு வாங்க. மேச்சேரி பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்தால் வருவீங்களா அக்கா? மீட் பண்ணி வீடியோ ஒன்று போடலாம். நிறைய நல்ல விஷயத்து தான். நான் நிறைய சேனல் என்னால் நிறைய நல்லா இருக்குக்கா. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். பாருங்கள், என்னுடைய ஐடியில் உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கேன், பெரிய ஐடியில். அதில் இரநூத்தி எழுபத்தி நாலு கே சப்ஸ்கிரைப் வச்சுருக்கேன், அதில் பண்ணியிருக்கேன். Thank you அக்கா, என்னுடைய நேரலைக்கு வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. என் ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேர் வருவாங்க. பெரிய பெரிய செலிப்ரிட்டி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சுருக்கீங்களாம் வருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்காங்க, ஓகேவா? பதினோராவது லைக் போட்டிருக்கீங்க, thank you thank you, நன்றி. என்னுடைய நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. லைவ்ல பதினோரு பேர் இருக்கீங்க. என்னுடைய பேர் சத்யா. ஓகே சத்யா அக்கா, thank you அக்கா, நன்றி நேரலைக்கு வருகை தந்ததுக்கு. என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன பழகி பசங்க பசங்களாம் என்ன படிக்கிறாங்க சொல்லுங்கள். Thank you, நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மகிழ்ச்சி. எந்த ஊர்? நான் சேலம் மாவட்டம் நண்பா. நீங்கள் எந்த ஊர்? ரோஹிதா, ரோஹித் ப்ரோ வாங்க, வணக்கம். Thank you. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, இருந்தாலும் படிக்கிறேன். வணக்கம் அப்படிங்கிறீங்க, வணக்கம், thank you. மே மாதம் கண்டிப்பாக அவார்ட் ஃபங்க்ஷன் நீங்கள் வந்துடணும். மே இருபத்தி நாலாம் தேதி கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும். என்னுடைய சேனல்லே நம்பர் இருக்குது, எடுத்து கூப்பிடுங்க. நம்பர் வேணால் சொல்லுங்கள், நான் தரேன். சத்யா சிஸ்டர், எனக்கு வயசு முப்பத்தி ஒன்று சிஸ்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. தம்பி நானும் சேலம் மாவட்டம் தான். ஓகே அக்கா, ரொம்ப நன்றி, thank you. மே மாதம் அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துகிறேன், நீங்களும் கண்டிப்பாக கலந்துக்கங்க. நீங்களும் சேனலாக இருந்தால் உங்கள் சேனல் நான் செக் பண்ணுறேன், கண்டிப்பாக நீங்களாம் கலந்துக்கணும். சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வரணும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது சப்ஸ்கிரைப் வச்சுருக்கீங்க. உங்கள் ஐடியை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? உங்களை மாதிரி உறவுகள் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள் கொடுத்துட்டேன். பன்னெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க தம்பி, நானும் பன்னெண்டாவது லைக்கு. Thank you அக்கா, ரொம்ப நன்றி. அறுநூற்றி எண்பத்தோரு வீடியோ போட்டிருக்கீங்க. பாருங்கள், இந்த உங்கள் வீடியோ தான் பார்த்துட்ருக்கேன். சவுண்டு வராது, எதனாலனா நம்ம லைவ் பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் சவுண்டு வரக்கூடாது, அதனால். Thank you. வெளில வீட்டில் இருந்து போட்டிருக்கீங்க. எந்த வீடாக இருந்தாலும் சொந்த வீடு, நம்மளது அட்டை வீடு. நம்ம மனசு நல்ல மனசாக இருக்கணும். Thank you அக்கா, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க? சேலத்தில் அவார்ட் ஃபங்க்ஷன். ஆமாம், சேலம் ஓமலூர் சின்ன திருப்பதியில் ஃபங்க்ஷன் நம்ம ஊரில் நான் நடத்துகிறேன். நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். உங்களுடைய சப்போர்ட்டு உங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் வாங்க. வணக்கம் நண்பா அப்படிங்கிறீங்க. Thank you thank you.
ஃபங்க்ஷன் எங்கன்னா ஓமலூர் சின்ன திருப்பதியில் நடத்துகிறேன். நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். வணக்கம் நண்பா. அப்படி வந்து ஓமலூர் சின்ன திருப்பதிக்கா நம்ம சின்ன திருப்பதியில் நடத்துகிறேன். என்னுடைய சேனல்லே என்னுடைய நம்பர் இருக்கும். நம்பர் வேணால் சொல்லுங்கள், நான் தரேன். வேணும்னா வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தரேன். என் அன்பு மகனே இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்டியா? என் என்ன சாப்பிட்டேன்? எங்கள் வீட்டில் த தக்காளி சாப்பாடுமா சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மே இருபத்தி நாலாம் தேதி என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கலந்துக்கணும், கண்டிப்பாக வரணும். எனக்கு கால் பண்ணுங்கள். இன்னைக்கு உங்ககிட்ட பேசுவேன். கண்டிப்பாக நீங்கள் வரணும் சேலத்துக்கு, எங்கள் ஊருக்கு வரணும். அதுவும் ஆட்டின்லாம் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி, thank you. அம்மா இதான் இது என்னுடைய ஆட்டின், தேங்க்யூம்மா. ரொம்ப நாள் நம்ம யூடியூப்பில் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக ஃப்ரெண்டாக இருக்கிறோம். இந்த யூடியூப் சேனல்லாம் உங்களை மாதிரி உறவுகள் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் மட்டும்தான். இந்த யூடியூப் சேனல் தான் எனக்கு நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கிறாங்கன்னா இந்த யூடியூப் சேனல்லாம் கிடைச்சிருக்காது. நிறைய சொந்தங்கள், நிறைய அக்கா தம்பி எல்லாரும் கிடைச்சிருக்காங்க. மீண்டும் அடுத்த நேரலை சந்திப்போம். நான் அதிகமாக நேரலை போட மாட்டேன், எனக்கு டைம் கிடைக்கும் போது போடுவேன். ரொம்ப நன்றி, thank you அக்கா. சத்யா அக்கா போயிட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷம், thank you. என்னுடைய பெரிய ஐடியில் கமெண்ட் பண்ணுறேன். சரவணன் பி விவசாயி சேனலில் வரும், அந்த சேனலில் கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் எப்போ வேணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். உங்கள் சேனலுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். இந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். இந்த ஐடிக்கும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? மே இருபத்தி நாலு நான் ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறது, மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி.